ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை இல்லைங்க, ஒரு நடந்த சம்பவம் தான். அதுவும் மறக்க முடியாத சம்பவம். என்னுடைய வாழ்க்கையில் நான் மறந்தால் கூட என் பையன் வாழ்க்கையில் மறக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சம்பவம் முந்தா நாள் நடந்தது. அது அதை பற்றி ஒரு சின்ன காரியம்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எங்கள் ஜோவின் பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது பையன் வந்து ஃபுட்பால் பிளேயர். ஏசப்பா கிருபையினால் அவனுக்கு ஃபுட்பால் விளையாடக்கூடிய தாளந்து ஏசப்பா கொடுத்துருக்காங்க. அதில் நான் வந்து அவன் நல்லா ஒரு பெஸ்ட் பிளேயராக வந்துக்கிட்டு இருக்கான். எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து சின்ன வயசில் எதர்ச்சியாக விளையாட போகும்போது தான் ஒரு பையன் அவனை கூப்பிட்டு போய் விளையாடுற கூப்பிட்டு போனான். அப்போ பார்த்திங்கன்னா அதில் ஒய்எஸ்எஸ்ஐ டீம்னு இருந்தது. அந்த டீமில் வந்து அவனை வந்து உருவாக்கி விட்டாங்க. ரெண்டு அண்ணன் தம்பி நடத்துகிறாங்க. ஆண்டவர் கிருபையில் நல்ல ஒரு டேலண்ட்டாக அவனை உருவாக்கி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வீடு மாற வேண்டியது இருந்தது. அதனால் அவன் அந்த டீமை விட்டு அவன் போயிட்டான். இருந்தாலும் எப்போவுமே அவனை கூப்பிட்டு விளையாடுறதுக்கு கூப்பிடுவாங்க. ரொம்ப நல்ல ஒரு அன்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் அவன் ஒரு டீமில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு அண்ணா, சரத் அண்ணான்னு ஒரு அண்ணா அவனை பார்த்து, தம்பி நீ நல்லா விளையாடுற, எங்கேப்பா இருக்கா, உங்கள் வீடு எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்டு, நீ வாரம் வாரம் லாகசான் அப்படின்னு சொல்லி ஆவடியில் ஒரு டர்ஃப் வச்சு நாங்கள் நடத்துகிறோம், அதில் வந்து நீ எப்போவுமே விளையாட வரணும் அப்படின்னு சொல்லி அவன் என்னை கூப்பிட்டார். உடனே இவன் என்கிட்ட வீட்டில் சொன்னான். சரி ஏசப்பா கிருபையில் வாரம் வாரம் போயிட்டுருந்தான். திடீர்னு அவனுக்கு என்ன நடந்ததுன்னா, பெஸ்ட்டு பிளேயர் அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாலு பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. நாலு பேர் தேர்ந்தெடுத்து ஓட்டு போட சொல்லி சொன்னாங்க. அப்போது நாலு பேரில் ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் எல்லாருக்குமே இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, என்னுடைய ஸ்டேட்டஸு, அது இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருக்குமே ஜோவினுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நான் வச்சுருந்தேன். போன வாரத்தில் நடந்த கதை இது, எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் ஓட்டு போட்டீங்க, ரொம்ப நன்றி. என் பிள்ளைக்கு ஆதரவு கொடுத்தீங்க. அவங்க போட்டது இல்லாமல் அவங்க நண்பர்களுக்கெல்லாம் போட வச்சு அவனை பெஸ்ட் பிளேயர் அவார்டு வாங்க கிருபை செஞ்ச தேவனுக்கு ஃபஸ்ட்டு ஸ்தோத்திரிக்கேன். ஏசப்பாவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களை உங்களுடைய அன்பு, விலையேற பெற்ற அன்பு எல்லாருமே அவனுக்காக நீங்கள் பண்ணினீங்க. என் மீது வைத்த அன்பில் என் பிள்ளைக்கு எல்லாருமே ஓட்டு போட்டீங்க, ரொம்ப நன்றி. அந்த அவார்டு கொடுக்குறதுக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்போ வந்து அந்த டர்ஃபை வந்து இன்னொருத்தங்க வாடகைக்கு எடுத்துட்டாங்க. அந்த ஒய்எஸ்எஸ்ஏ டீமில் வந்து அவங்க வந்து டர்ஃபை வாடகைக்கு எடுத்து அவங்க ஒரு மேட்ச் நடத்துனாங்க. அப்போது வந்து இந்த சரத்தண்ணா வந்து ஜோவின் கையை கொடுத்து, தம்பி நீ பெஸ்ட்டு பிளேயர் அவார்டு வாங்கியிருக்கடா, ரொம்ப ரொம்ப சூப்பர், நீ நல்லா வருவா. ஆனால் இந்த நாளில் அவார்டு கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்க டர்ஃப் எடுத்திருக்காங்க, இவங்க முன்னால் கொடுக்க முடியல. அடுத்த வாரம் உனக்கு வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நம்ம பிள்ளைகள் முன்னால் எல்லோரும் முன்னாலே, ஏன்னா பத்து இரநூறு முந்நூறு பசங்க விளையாட வருவாங்க, அவங்க முன்னால் கொடுக்குறது தான் உனக்கு ஒரு சந்தோஷம். அதனால் அடுத்த வாரம் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி கை கொடுத்து பேசிட்டு போயிருக்காங்க. இந்த வாரம் அதாவது நாளான்னைக்கு தான் அவனுக்கு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி, அந்த பால் அண்டர்ஸ் அப்படின்னா அந்த கோல்டு கலரில் பால் கொடுத்து அது அது கூட இன்னும் நிறைய கிஃப்ட்டு எல்லாம் கொடுக்குற மாதிரி, ஜோயின் கொடுக்குற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. அந்த அண்ணாக்கு ஏதோ வீட்டில் ப்ராப்ளம், ஏதோ பிரச்சனையில் சூசைட் பண்ணிட்டாங்க. நேற்று ட்ரெயினில் விழுந்து இறந்து போயிட்டாங்க. எனக்கு கரெக்டாக முந்தா நாள் ராத்திரி ஒரு பத்து மணிக்கு கால் வருது. ஜோவினுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் அடித்தோடனே, என்னடா பத்து மணிக்கு யாரா இவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கிறாங்கன்னு, என்னடா பிரச்சனை ராத்திரி பத்து மணிக்கு ஃபோனு, எங்கேயும் விளையாட போகணுமாடா என்னடா அப்படின்னா, இல்லை ஆண்டி சரத்தண்ணா இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒன்றும் ஓடலை. சரத்தண்ணான்னா இந்த அண்ணான்னு கூட எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இவன் எப்பவும் சொல்லுவானே இதுதானா சரத்தண்ணான்னு நினச்சிக்கிட்டேன். சரி இவன்ட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இடையில எந்திரிச்சாங்க. எந்திரிச்ச உடனே டேய் சரத்தண்ணா இறந்து போயிட்டாங்கன்ட்டு சொன்னான்டா, யாருன்னு தெரியல அப்படின்னு. அம்மா இதுதாம்மா சரத்தண்ணா, சரத்தண்ணா எந்திரிச்சு சாகிறதுக்கு சான்ஸே இல்லைம்மா, அண்ணன் எப்படிம்மா இறந்தவன் இறந்தாலும் அழுகுறான் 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 அழுதுகிட்டே இருக்கான். ஐயோ ஏசப்பா ஏன் தான் சொன்னேனோ அப்படின்ட்டு ஆகிட்டு அவ்வளோ ஒரு அழுகை, ராத்திரி ஃபுல்லாக அழுவேன். அந்த அண்ணன் எப்படிலாம் என்னைய சொல்லுவாங்க, எப்படிலாம் உருவாக்கி காமிப்பேங்க, ஐயோ அண்ணன் இறந்து போயிட்டாங்களே இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறாங்க, யாருக்காவது எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம், எத்தனையோ கஷ்டங்கள் வரலாம், எத்தனையோ தவிர்க்க முடியாத அடுத்த சூழ்நிலை என்ன அப்படிங்கிற மாதிரி கூட வரலாம். ஆனால் அதை வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லி மன்றாடும் போது அதற்கேற்ற வழிவாசல் திறக்கும். ஆனால் சாத்தா வந்து ப்ரேயர் பண்ண விட மாட்டான், அந்த ப்ரேயருக்கு பண்ணுறதுக்கு விடவே மாட்டான். அதனால் உங்களோட நல்ல உறவு, நல்ல நெருங்கின நண்பர்கள் யாராவது இருந்தால் சொல்லி அழுதுருங்க. தயவுசெய்து மனசில் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அது தற்கொலைக்கு நேராக போயிடும், சரியா? அதனால் எந்த கவலை இருந்தாலும் சரி, எந்த கஷ்டம் இருந்தாலும் சொல்லி யார்கிட்டையாவது சொல்லி புலம்பிடுங்க. ஏதாவது ஒரு வ வழிவாசல் திறக்கும். அது நல்ல நண்பர்களாக இருக்கணும். கெட்ட நண்பர்கள்னால் கெட்டதாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் அப்படி இருந்தாங்கன்னா அவங்க நம்மளுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆக முடியும், சரியா? அதனால் நானாக எனக்கு ரொம்ப சில நேரம் அடுத்தது என்ன பண்ணனே தெரியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு பிரியமான ஒரு அக்கா இருக்காங்க. அக்கா என்ன நினச்சாலும் சரின்னு அக்காட்ட டக்குன்னு சொல்லிடுவேன். சொல்லிட்டேன்னா எனக்கு அப்படியே மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆயிரும், அப்படி கொஞ்சம் இதாயிரும். ப்ரேயர் பண்ணுவேன் ஏசப்பாட்ட, ஏசப்பா என் காரியங்கள்லாம் நீங்கள் தான் செய்யணும்னு ப்ரேயர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அடுத்தது ஏதாவது சொல்லி எனக்கு ஆலோசனை கிடைக்கணும்னா டக்குன்னு அங்கே அந்த அக்கா கால் பண்ணுவேன். அப்படியே சொல்லி அழுதுருங்க, தயவுசெய்து இந்த முடிவுக்கு வந்துடாதீங்க. அந்த அண்ணனை பார்க்க போனால் சரத் அண்ணன் வந்து வயசு கம்மி தான், எங்களோட வயசு கம்மி தான், முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. இது சாகக்கூடிய வயசே கிடையாது. அதனால் அந்த உயிரை பிரிக்கிறது நம்மளுடைய நம்மளுக்கு கொடுக்கல ஆண்டவர். அது ஏசப்பா தான் படைச்சாங்க. ஏசப்பா என்றைக்கு எடுக்கணுங்கிறாங்களோ அன்றைக்கி தான் எடுக்க முடியும். ஆனால் அதை வந்து இப்படி ஒரு நிலமை. ஆனால் அவர் வந்து எத்தனையோ பிள்ளைகளை உருவாக்கியிருக்காரு, எத்தனையோ பிள்ளைகளை உருவாக்கி கொண்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ நன்மைகள் செய்திருக்காரு. ஒரு பிள்ளை ஷூ இல்லைன்னா உடனே ஷூ வாங்கி கொடுக்குறது, அது மாதிரி சாக்ஸ் வாங்கி கொடுக்குறது, ஜெர்சி வாங்கி கொடுக்குறது, ஃபீஸ் கட்ட முடியலன்னா ஃபீஸ் கட்டுறது, அப்படி நிறைய காரியங்கள். நேற்று நாங்கள் அடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணிக்குன்னு சொன்னோடனே ஜோவின் ஸ்கூலுக்கே போகல, அழுதுகிட்டே கிடந்தான். சரி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மணிக்கு போய் நின்று நாலு மணி வரை பாடி வரல. அதுக்கப்புறம் மழை, சரியான மழை, நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. அதை பார்த்து இன்னும் ரொம்ப ஏங்கிடுவான்னு சொல்லிட்டு சரி எல்லாம் நன்மைக்கு மழை வந்தது அப்படின்னு நினச்சி அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்து முடித்த பிறகு தான் பாடி வந்தது. அதுக்கப்புறம் கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். ஏன்னா அவருக்கு ஆள் பலம் ஜாஸ்தி. அப்படி இருந்தோம், வீடு இருந்தோம், அந்தஸ்து இருந்து, எல்லாம் பண வசதி எல்லாமே ஆண்டவர் கிருபையில நல்லா இருந்தோம். பாவம் அந்த உயிர் போயிடுச்சு. அதனால் தயவுசெய்து அந்த முடிவு எடுக்காதீங்க. அந்த குடும்பத்துக்கும் ஏசப்பா ஆறுதல் கொடுக்கணும். ஜோவினுக்காகவும் நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவன் அந்த ஏக்கத்துலேருந்து இன்னும் வெளியே வரல. அவனை அப்படி அப்படியே சொல்லி நான் இது பண்ணிகிட்ருக்கேன். அவனுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த சாட்சி மாதிரி தான் இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராங்க. தொடர்ந்து அந்த ஃபேமிலிக்காக, ஜோவினுக்காக, ஊழியத்துக்காக, எல்லாத்துக்காகவும் ஜெபிக்கங்க. இதே மாதிரி தற்கொலை எண்ணங்கள் யாரும் போயிடக்கூடாது. அதற்காக மெயினாக தனி ஜெபத்தில் டெய்லி ஜெபம், தற்கொலை நாவி எடுத்து போடுங்க ஏசப்பா, யாரும் தற்கொலைக்கு நேராக போயிடக்கூடாது அப்படின்ட்டு அதுக்காகவும் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, bye.